Serial store subscribers எல்லாருக்கும் பெரிய பெரிய வணக்கங்கள். மகாநதி சீரியலில் இன்றைக்கி நடக்க போகிற பல சம்பவங்கள் நமக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தும். கொஞ்சம் ஹாப்பியான மூமெண்ட்ஸும் நிறைய இருக்குது, வாங்க பார்க்கலாம். ஆக்சுவலாக கோவிலில் வெண்ணிலா தாலி கட்டிக்கிறணும் விஜய் கையாலன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா விஜய் வந்து எங்கள் வீட்டில் சில் பண்ணிகிட்டு இருக்காப்ல. நான் சில் பண்ணுவேன் மாப்பி அப்படின்னு சொல்லிட்டு சில் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க தாத்தா பாட்டி கூட கேட்குறாங்க, என்னடா அங்கே அந்த பிள்ளை இப்படி பண்ணிகிட்டு இருக்கு, எல்லாரும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க, நீங்கள் உட்காந்து இப்படி இருக்கேன்னு கேட்கும்போது உடனே வந்து தாத்தா சொல்கிறாரு, இந்த மாதிரி பாட்டி அந்த மாதிரி சொன்னதுக்கும் விஜய் சொல்கிறாரு, இந்த மாதிரி விஜயோட தாத்தா வந்து ரிப்ளை பண்ணுறாரு. ஆக்சுவலாக என்னென்னா, ஆக்சுவலாக அது வந்து ஒரு பொண்ணு லைஃப் பாதிக்கப்படுது அப்படின்னு ஒன்று, இன்னொன்று வந்து அவங்க பேரண்ட்ஸ் இல்லையா, ஸோ அந்த சென்டிமெண்ட் எமோஷனில் அவங்க உண்மை என்னென்னு தெரியாமல் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க தாத்தா சொல்கிறாரு. இந்த சைடு வந்து காவேரி கிட்ட காவேரியோட நம்ம அந்த ஓனர் இருப்பாங்கள்ல, இந்த மாமி, அவங்க கேட்குறாங்க, உன்னை பற்றி தாண்டி அந்த நாடக கல்யாணம் பற்றி அவன் பேசிகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லும்போது, மம்மி சாரி நல்லாயிருக்கு மம்மி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி ஒரு அங்கே ஒரு பஞ்ச் வச்சுட்டு கிளம்பிட்டாங்க. எப்படி அங்கே ஒரு ஃபன் மொமெண்ட்ஸை தான் டேரக்டர் போட்டு விட்ருக்காப்புல. அதுக்கடுத்து வந்த ஒவ்வொரு சீன்ஸுமே நல்லா ஹைலைட்டாக தான் எடுத்து வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னென்னா, நம்ம காவேரி வந்து கடைக்கு போகிறாங்க. கடையில் ரெண்டு பேர் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அங்கே பார்த்தா சாரதா காவேரியோடைய அம்மா வந்துடுறாங்க. அங்கே வந்து கேட்குறாங்க, யார் இவங்கெல்லாம் கேட்கும்போது, இல்லை ரெண்டு பேரும் ஹெல்ப் வச்சுருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லி அனுப்பிட்டு இருக்காங்க காவேரி. அப்புறம் பார்த்திங்கன்னா விஜய் கிளம்பி காவேரியை பக்கம் வர்றாங்க. பட் அதுக்கு முன்னாடி ஒரு சம்பவம் நடக்குது. என்னென்னா, இந்த சோஷியல் மீடியா நமக்கு தான் போய்க்கிறாங்கன்னு நினைக்கிறவங்க. ஆக்சுவலாக நான் சோஷியல் மீடியாவில் வந்து அந்த வீடியோ எடுத்து இந்த மாதிரி அங்கே ஒரு பொண்ணு இது பண்ணிகிட்ருக்கு, நீங்கள் தான் நாடக கல்யாணம் பண்ணீங்க, என்ன அதை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது காவேரிக்கு செம்ம டென்ஷன் ஆகுது. காவேரி வந்து அடிக்க வர்றாங்க, அந்த அடிச்சு அப்படிலாம் சொல்லி கொஞ்சம் மிரட்டுறாங்க. அப்புறம் போயிட்டான், எல்லாரும் சொல்லி போயிட்டான். அதுக்கப்புறம் சாரதாவையும் கிளப்பி விட்றாங்க. கிளம்புனதுக்கு அப்புறமா விஜய் வரான். விஜய் வந்ததுக்கப்புறமா அந்த கேமரா வந்து அங்கேருந்து பின்னாடி பார்க்குறான். அங்கே ஒரு பொண்ணு வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கா தாலி கட்டுறதுக்காக. ஆனால் இங்கே அவரோட வந்து எக்ஸோட அவர் வந்து பண்ணிகிட்ருக்காரு அப்படிலாம் சொல்லி அவர் மாதிரி பேசுகிறான். நமக்கே காண்டாகுது சத்தியமாக. அந்த விகா ஃபேன்ஸோட பிளட்ஸு, விகா பிளட்ஸுன்னு இருக்காங்க, அவங்கெல்லாம் என்ன ஆவாங்கன்னே தெரியல இந்த சீன்லாம் பார்த்துட்டு. பட் ஓவராலாக பார்க்கும்போது எனக்கு எபிசோடில் நிறைய மொமெண்ட்ஸ், நல்ல மொமெண்ட்ஸ் வச்சுருந்தாங்க பார்த்து ரசிக்கிறதுக்கு. விகா வந்து இங்கே என்னென்னு கேட்டிங்கன்னா, விஜய் காவேரி வந்து இங்கே இருக்கும்போது இங்கேயும் ஒரு ஹாப்பியான மொமெண்ட்ஸ் வச்சுருந்தாங்க. அந்த ஜூஸ் போட்டு கொடுக்குற மாதிரி சீக்வன்ஸ் அப்படிலாம் பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. கேக் பார்க்க விஷுவலாக நல்லா இருந்தது. ஸோ இந்த சீன்ஸ்லாம் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். பட் அந்த காண்டேத்தர் சீன்ஸும் கொஞ்சம் இருக்குது. ஸோ பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு. Thank you.